Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 70 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடு இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்த்தாவே தெரியுங்க. அரை கிலோமீட்டர் தானுங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை ரோடுங்க. நான்கு வழிச்சாலையாக இருக்கா வந்து உங்களுக்கு மார்க் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு மாதத்தில் வேலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பெரியவெட்டி ஊர் வருங்க. இந்த வீடு தெரியுது வருங்க, அதான் பெரியவெட்டி ஊருங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு சருவு, கிழக்கு சருவு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வர்றதுக்கு வந்து 30 அடி ரோடு இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. நீங்கள் பெரியவெட்டி பஸ் ஸ்டாண்டுலேருந்து நடந்தே வந்துக்கலாங்க. அது அவ்வளோதானுங்க. ஊர் ரொம்ப பக்கங்க. சூப்பர் பூமிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 சென்ட்டு சேர்ந்து 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குறைஞ்ச பட்ஜெட்டில். அவங்களுக்குலாம் நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடெல்லாம் பெருசாகிருச்சுன்னா இது அப்படியே டபுள் ஆயிருங்க. அந்தளவுக்கு மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.